لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله، محمد.
ஒரு பரிசுத்தமான ஒரு வழியை, மார்க்கத்தை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறான். அந்த மார்க்கத்தை நாம் பின்பற்றி வாழும் பொழுது துன்யாவிலும் கண்ணியம் பெறுகிறோம், ஆகிரத்திலும் கண்ணியம் பெறுகிறோம். நாம் ஒவ்வொரு நாளும் செய்ய வேண்டிய துஆக்கள் என்று குர்ஆனிலும் ஹதீஸிலும் நிறைய துஆக்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் ஒரு துஆவை ஓதுவதை மார்க்கம் ஃபர்தாக்கியிருக்கிறது. தினந்தோறும் ஓதியே தீர வேண்டும். அதிலும் கொண்டி அதிலேயும் ரொம்ப அவசியமாக பதினேழு தடவைகள் ஓத வேண்டும் ஃபர்தான தொழுகைகளில் மாத்திரம். இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம், யா அல்லாஹ் எங்களுக்கு சரியான நேரான பாதையை எங்களை நீ அதிலே அமைத்தருள்வாயாக. என்ன உலகத்துல நேரான பாதைங்கிறது இஸ்லாம். அந்த இஸ்லாமிய பாதை என்ற அந்த நேரான பாதையில் இருந்தோன்னு சொன்னா துன்யாவிலும் புகழ், ஆகிரத்திலும் வெற்றி, துன்யாவிலும் கண்ணியம், ஆகிரத்திலும் கண்ணியம். அது அல்லாத வேற நமக்கு சரின்னு தெரியக்கூடிய மனோ இச்சையின் அடிப்படையிலே, அற்பமான ஆசைகளின் அடிப்படையிலே வேறு வேறு வழிகளிலே செல்லும் பொழுது நிச்சயமாக அது இழிவையும் கேவலத்தையும் அது நஷ்டத்தையும் தான் தரும் என்பதில் சந்தேகம் இல்லை. இஸ்லாம் என்பது அல்லாஹ் தஆலா எல்லாம் இணைந்துதான் ஆக்கி தந்திருக்கிறான். அறிவியலின் உச்சமும் இஸ்லாம் தான், ஆன்மீகத்தின் உச்சமும் இஸ்லாம் தான். இஸ்லாம் சொல்லக்கூடிய ஒவ்வொரு கருத்தையும் எடுத்து பார்த்தார் இன்னைக்கு உலகத்துல என்னென்ன நவீனங்கள் இருக்கிறதோ, நவீனங்கிற காரணத்தினால பழமையான மார்க்கம் இஸ்லாம், அது சம்பந்தப்பட்ட விஷயத்தை சொல்லல, அதுல கவனம் செலுத்தலைங்கிறது இல்லை. உதாரணமா இன்னைக்கு அல்லாஹ் தஆலா சொன்னான், வாகனிப்பதற்காக உங்களுக்கு ஒரு கையில ஒரு மிகால ஒரு ஹமீர, குதிரை, இதுபோல் கோவேர் கழுதை, இதுபோல் உள்ளவைகள் எல்லாம் வாகனத்திற்காக ஆக்கியிருக்கிறோம் என்று அல்லாஹ் சொல்லிட்டு, யஹ்லுக்கு மாலா தஅலமூன், நீங்கள் அறியாத பல்வேறு வாகனங்களை உலகத்தில் அல்லாஹ் படைப்பான் என்று சொன்னான். இன்னைக்கு நவீன சாதனங்கள் என்று என்னென்ன உண்டோ அது எப்படி அந்த காலத்துல அவங்களுக்கு சொல்ல முடியுது? பிளைட்டு, பேருந்து, ரயில் எப்படி சொல்ல முடியும்? நீங்கள் அறியாத எல்லாவற்றையும் வாகனத்திற்காக அல்லாஹ் படைப்பான் என்று அல்லாஹ் தஆலா அந்த அறிவியலுடைய அடிப்படை எல்லாவற்றையும் சொல்லுவான். உலகம் உருண்டை என்பது இன்று உலகம் கண்டுபிடித்திருக்கிறது. அது தட்டையா உருண்டையா பல விவாதங்கள் நடந்து யாரெல்லாம் அதுல என்னென்ன நிலையில் ஆக்கப்பட்டார்கள் என்று. ஆனால் அல்லாஹு தாலா அறிவியலின் அடிப்படை கூட இல்லாத அந்த காலகட்டத்தில் ஆன்மீகத்தை நோக்கமாக கொண்ட குர்ஆன் அல்லாஹ் சொன்னான், யுகப்பிருல் லைல் அலன் நஹார் வ யுகப்பிருன் நஹார் அலல் லைல், இரவின் மீது பகலையும் பகலின் மீது இரவையும் நாம் சுருட்டி விட்டோம். தக்பீர் என்று சொன்னால் அரபியிலே இதாரத்து ஷை அல ஷைன்னு சொல்வாங்க. ஒரு பொருளின் மீது இன்னொரு பொருளை சுருட்டுவது. அப்படியானால் இரவை பகலிலும் பகலை இரவிலும் நாம் சுருட்டி அமைத்து விட்டோம். உலகம் உருண்டை என்பதை அன்றைய காலகட்டத்திலே அல்லாஹு தாலா அந்த ஆயத்தின் வழியாக நமக்கு தெளிவுபடுத்தி சொன்னார். எந்த காரியமாக இருந்தாலும் மார்க்கம் சொல்வதெல்லாம் அதுதான் அறிவின் உச்சமும் அதுதான் ஆன்மீகத்தினுடைய உயர்வு. ஒரு நாள் கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சஹாபி வந்தார். யார் ரசூலுல்லாஹ், நான் ஒரு கனவு கண்டேன்.
இந்த கனவுல என்னுடைய விரல்களில் ஒரு விரலில் இருந்து தேன் வடிகிறது, இன்னொரு வடியிலிருந்து இன்னொரு கையிலிருந்து நெய் வடிகிறது. நான் ரெண்டையும் மாறி மாறி சூப்பிக்கிட்டு இருக்கிறேன்னு சொன்னாங்க. ஒரு கையில தேன், இன்னொரு சில ஹதீஸ்ல ஹதீஸ் வருது, ஒரு கையில வந்து ஒரு விரல்ல வந்து தேன், அதை நான் சப்பிக் கொண்டிருக்கிறேன், இன்னொரு விரலில் நான் நெய்யை சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறேன், நெய் வருது அதுல. சொல்லாதல யாரும் சொல்லாத அதை நினைத்து பார்க்காத ஒரு விளக்கத்தை ரசூல் சொன்னாங்க. அப்படியானால் நீங்கள் குர்ஆனை ஓதிக்கொண்டிருக்கிறீர்கள், தௌராத்தை ஓதிக்கொண்டிருக்கிறீர்கள் சொன்னாங்க. குர்ஆனை ஓதுறீங்க, தௌராத்தையும் ஓதுறீங்க, என்ன அதனுடைய விளக்கம் என்னன்னு சொல்லி ஹதீஸ்ல விரிவுரை செய்யக்கூடிய பெருமக்கள் சொல்வார்கள். அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் குர்ஆனை தேனுக்கு ஒப்பிட்டு சொல்லியிருக்கிறார், தௌராத்தை நெய்க்கு ஒப்பிட்டு சொல்லியிருக்கிறார். நெய் என்பது குறிப்பிட்ட காலத்தில் கெட்டுவிடும், ஆனால் தேன் என்பது குர்ஆன் ஷரீஃபிலேயே ரெண்டு தான் அல்லாஹ் ஷிஃபான்னு சொல்லியிருக்கிறான். ஒன்று குர்ஆனை ஷிஃபா என்று சொன்னான், இன்னொன்று தேனை அல்லாஹ் சொன்னான். பரிசு சுத்தமான தேனாக இருந்தால் உடலுக்கு ஆரோக்கியத்தை அளிப்பதற்கு அதை விட ஒரு சிறந்த பானம் என்பதே கிடையாது. எந்த காலத்திலும் கெட்டு போகாது. சுத்தமான தேனா இருந்தா எந்த காலத்திலும் அது கெட்டு போகாது. தேனை பொறுத்தவரையிலே உடலுக்கு வலிமை ஊட்டக்கூடிய ஒரு சிறந்த பானம், நோய் எதிர்ப்பு சக்தியை கொண்ட ஒரு பானம். அதே போல் மனிதனுக்கு நோயை நோயினுடைய தடுக்கக்கூடிய வலிமையை தரக்கூடிய, நோய் எதிர்ப்புங்கிறது மாத்திரமல்ல, உடலில் வலிமையை தரக்கூடிய மிக ஒரு சிறந்த ஒரு பானமாக அல்லாஹ் தஆலா தேனை ஆக்கி வைத்தார். அது அது இந்த தேனை வந்து எவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த தேனை கொண்டு வந்து சேர்க்கிறது என்பதை நமக்கு அறிவியல் பூர்வமாக இன்னைக்கு சொல்லும் பொழுது ஆச்சரியமாக இருக்கிறது. அவ்வளவு நிலையிலே கொண்டு வந்த அந்த தேன் அல்லாஹ் தஆலா அதை ஒரு சிஃபாவாக, அதை ஒரு நோய் நிவாரணியாக, சிறந்த பானமாக, மனிதனுக்கு உற்சாகத்தை தரக்கூடிய பானமா, தேன் கொஞ்சம் தண்ணீர்ல கலந்து குடிக்கும் பொழுது அதை ஒரு உற்சாகம் கலந்த ஒரு பானமாக அல்லாஹ் தஆலா ஆக்கி வைத்திருக்கிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குர்ஆனை தேனுக்கு ஒப்பிட்டு சொன்னார். எந்த காலத்திலும் அது கெட்டு போகாதது போல் மனிதனுக்கு எல்லா காலத்திலும் பயனளிப்பதை போல் குர்ஆன் ஷரீஃப் எல்லா காலத்திலும் பயனளிக்கும். ஆனால் தௌராத்துங்கிறதுக்கு அதுவும் சிறந்ததுதான், மனமானதுதான், நல்லதுதான், ஆனால் குறிப்பிட்ட காலத்தோடு கெட்டு போயிடும். அது மாதிரி தௌராத் என்பது மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு வழங்கப்பட்டது. என்னுடைய ஷரீஅத் உலகத்தில் வந்து விட்டால் அது ஒரு தௌராத்துக்கு வேற இல்லை. வலௌ மூசா ஹய்யன் மா வசிஅஹு இல்ல திபா. இந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் ஹயாத்தாக இருந்தால் கூட என்னுடைய ஷரீஅத்தை தான் பின்பற்றுவார்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவங்களும் முஹம்மது ரசூலுல்லாஹ் தான் சொல்லணும் என்று அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னார்கள். அதற்கான ஒரு விளக்கமாக ஒரு கையில் அதற்கு அவங்களிடத்துல சொல்லும்படி சஹாபா இடத்துல சொன்னாங்க, நீங்க வந்து குர்ஆனை ஓதுறீங்க, தௌராத்தையும் ஓதுறீங்க என்று அவர்களுக்கு சுட்டி காட்டி அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் இந்த அறிவியல் ரீதியான ஒரு உதாரணத்தை சொன்னார்கள் என்று சொல்வார். அதனால மார்க்கத்தை பொறுத்தவரையிலே அருமையானவர்களை என்றும் அல்லாஹ்விடத்துல ஹிதாயத்தை நம்ம கேட்கணும்.
அதுதான் நம்முடைய வாழ்க்கையினுடைய அசல் நேரான பாதை, செவ்வையான பாதை, islam சொல்லித்தரக்கூடிய பாதை. அதுதான் உலகத்தில் வெற்றியையும் ஆகிரத்தில் நிலையான மேன்மையையும் தரும். அது அல்லாத அந்த பாதை, இந்த பாதை, இவங்க சொன்னது என்றெல்லாம் செல்லும் பொழுது நிச்சயமாக மனிதன் சருகி விடுவான் என்பதில் சந்தேகமே இல்லை. எல்லாவற்றையும் ஒன்று சேர்த்த ஒன்றாக islam அமைந்திருக்கிறது. சில காரியங்கள்ல எனக்கு விளங்கல்ல, விளங்குறது ஒரு அறிவு தான், அதையும் மார்க்கம் சொல்கிறது. சில காரியங்கள்ல இது எனக்கு விளங்கல்ல, இது என்னுடைய அறிவுக்கு தீர்க்கமாக தெரியல என்று விளங்குவது கூட ஒரு அறிவு. குர்ஆன் ஷரீஃபில் சூரத்துல் கஹ்ஃபில் அல்லாஹ் தஆலா வரலாறை சொல்லி தருகிறானே. முன்னூற்றி லட்சம் வருஷங்கள் தூங்கின வரலாறு, மூசா அலைஹிஸ்ஸலாம் ஹிஜ்ர் அலைஹிஸ்ஸலாமுடைய சந்திப்பின் வரலாறு, இதுவெல்லாம் என்னன்னா அறிவு கொண்டு மட்டுமே என்ன ஆகுங்கிறது அல்ல. சில விஷயங்கள் என்னுடைய அறிவையும் தாண்டிய சில விஷயங்கள் இருக்கிறது என்பதை விளங்குவதும் ஒரு அறிவு தான். அருமையானவர்களே, அல்லாஹ் தஆலா நன்மையின் சேர் சேர்க்கையாக islam என்ற பெயரில் அல்லாஹ் தந்திருக்கக்கூடிய மார்க்கத்தை முஹப்பத்தோடும் கண்ணியத்தோடும் அதை முழுமையாக பின்பற்றி வாழக்கூடிய உயர்ந்த நசீபை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தந்தருவானாக. மார்க்கத்தினுடைய கண்ணியத்தை புரிவதற்கு அல்லாஹ் நசீபை தருவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி. அஷ்ஹது அன் லா இலாஹ.